ஆசார வாசலில் ஒரு கிழவி வந்திருக்கிறாள். புலவர் போல் காணப்படுகிறது. அரசரை பார்க்க வேண்டுமா?
புலவரா? சங்கம் முடிந்து விட்டது. இப்பொழுது அரசரை பார்க்க முடியாது என்று சொல்.
சங்கம் முடிந்து விட்டதாம். இப்போது அரசரை பார்க்க முடியாது.
நாங்கள் அவசியம் பார்க்க வேண்டும்.
மந்திரியார் உத்தரவு.
நான் மந்திரியை பார்க்க வரவில்லை, மன்னனை பார்க்க வந்திருக்கிறேன்.
உள்ளே போகக்கூடாது.
எங்களை தடுக்க நீ யாரப்பா?
ஏ கிழவி, நில். இனி ஒரு அடி எடுத்து வைத்தாலும் ஈட்டிகள் உன்னை கொன்றுவிடும்.
உன் ஈட்டி உடலில் தான் பாயும், என் எழுத்தாணி உள்ளத்தில் பாயும். என்னை தடுக்காதே.
அந்த கிழவி எதற்கும் போக மாட்டேன் என்கிறாள். சேனாதிபதியால் கூட அவளை தடுக்க முடியவில்லை.
புலவராய் இருந்தால் ஏதேனும் பரிசை கொடுத்து போகச் சொல்.
இதை மந்திரியார் கொடுக்க சொன்னார், பெற்றுக் கொள்ளுங்கள்.
எனக்கு பரிசா? நான் விரும்பினேனா அல்லது உங்கள் வாசலில் தமிழை விற்க வந்தேனா? நூற்று பத்தாயிரம் பொன்பிரும் நூற்சிலை நாற்றங்கள் நாளைக்கும் நைந்துவிடும் என்று அழியாதென் பாட்டு. இது உங்கள் மந்திரியிடமே கொடு.
ஏய், கதவுகளை சாத்தி சங்கிலி போடு. அவர்கள் கவித்துவம் கதவை திறந்து கொண்டு வரட்டும்.
வள்ளுவரே, இவர்கள் அறிவை உபயோகியாதவர்கள், அற்புதத்தைக் கண்டு பயப்படுபவர்கள். வாரும், இந்த சங்கிலிகளை அறுத்து உள்ளே செல்வோம். முதலைவாயில் போன பிள்ளை அழைத்த தமிழ் உண்மையானால், அங்கத்தை பூம்பாவையாக்கிய தமிழ் உண்மையானால், தமிழ் செப்ப கதவு திறந்தது உண்மையானால், கல் மிதந்தது உண்மையானால், ஏடு எதிர்த்தது உண்மையானால், எம் இறைவன் வணங்கியது உண்மையானால், யாம் பாடும் உண்மைகளை கேட்டு இச்சங்கிலிகள் அரட்டும். ஆர்த்த சபை நூற்றொருவராயிரத்தொன்றாம் புலவர் வார்த்தை பதினாயிரத்தொருவர் பூத்த மலர் தண்டாமரை திருவே தாதா கோடிக்கொருவர் உண்டாயில் உண்டென்று அரே.
அவ்வை அன்னையே, வர வேண்டும். தாங்கள் வந்ததை நான் அறியவில்லையே.
பாண்டியமன்னா, உன் காவலர் வழிமறித்தனர், அமைச்சர் கதவடைத்தார். ஆனால் செந்தமிழ் வழிவிட்டது.
அன்னையே, மன்னிக்க வேண்டும். தமிழ் தெய்வமாகிய தங்களுக்கா வழிமறித்தனர்?
பாண்டியா, அதை பிறகு விசாரிக்கலாம். வள்ளுவரின் அரிய நூலை சங்கத்தில் கேளாமலே மறுத்து விட்டார்களாம். மீண்டும் சங்கத்தை கூட்டி அவர் நூலை கேட்க வேண்டும்.
வாருங்கள், போகலாம்.
ஆதிசிவன் பெற்றெடுத்து அகத்தியனார் பாலூட்டி போதித்த முத்தமிழ் சூழ் புவியெங்கும் வாழியவே. தங்கம் வாழ்க, தமிழ் வாழ்க, பாண்டியனார் வாழ்க.
சங்க புலவர்களே, தமிழ் மூதாட்டி ஔவையம்மையார் இங்கு வந்திருக்கிறார்கள். வள்ளுவர் குறளுக்கு அவர்களே சான்று கூறுவதாகவும் அதை சங்கம் கேட்டே ஆக வேண்டும் என்றும் விரும்புகிறார்கள்.
ஔவையாரா? உமது ஊர்?
இறைவன் படைத்த இடங்கள் எல்லாம் எமது ஊர்.
உமது தாய் தந்தையர்?
என் தாய் அவள் ஒரு மாதரசி, குமரி என்னும் பெயருடையாள். அவள் மூன்று கடலுக்கு அரசி, முத்தீனும் மகராசி. அவள் மலையிலே சந்தனம் பூக்கும், தரையிலே தங்கம் விளையும். காவிரி, தென்பெண்ணை, பாலாறு முதலிய நதிகள் அவள் பாதத்தை வருடிக்கொண்டே ஓடும். அத்தகைய தமிழ்தாயே என் தாய்.
உமக்கு மட்டுமல்ல, எமக்கும் அவள்தான் தாய்.
அப்படி இருந்தால் சகோதர பாசத்தை காணோமே.
அது இருக்கட்டும், வள்ளுவரை பற்றி உமக்கு என்ன தெரியும்?
தமிழினம் நன்கு வாழவும், தமிழ் தழைக்கவும், தமிழர் வாழ்வு செழிக்கவும் அரிய நூலொன்று இவர் பாடியிருக்கிறார்.
ஐயா வள்ளுவரே, உமக்கு இலக்கணம் தெரியுமா?
நீர் யமகம் பாடுவீரா? அந்தாதி பாடுவீரா?
யமகண்டம் பாடுவீரா?
அரிகண்டம் அறிவீரா?
உமக்கு சிலேடை வருமா?
புலவர்களே, தூக்குனாங்குருவியின் கூடு பார்த்திருக்கிறீர்களா? அம்மாதிரி ஒரு கூடு உங்களால் கட்ட முடியுமா? கரையான் புற்றை போல் ஒரு புற்று உங்களால் தயாரிக்க முடியுமா? ஏன் வீண் வாதம் செய்கிறீர்கள்? உலகத்தில் நமக்கு தெரியாத விஷயங்கள் இன்னும் எவ்வளவோ இருக்கின்றன. கற்றது கை மண்ணளவு கல்லாதுலகளவு, கற்றது கை மண்ணளவு கல்லாதுலகளவென்று உற்ற கலை மடந்து ஓதுகின்றாள்.
உற்ற கலை மடந்தி ஓதுகின்றாள். வெறும் பந்தயம் கூற வேண்டாம், மெத்த வெறும் பந்தயம் கூற வேண்டாம். புலவீர் எறும்பும் தன் கையால் எஞ்சான், மெத்த வெறும் பந்தயம் கூற வேண்டாம். புலவீர் எறும்பும் தன் கையால் எஞ்சான்.
இனி வள்ளுவர் நூலை கேட்கலாமே.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
நூலை நாம் ஆட்சேபிக்கிறோம்.
இது செய்யுள் இலக்கணத்தை மீறி நிற்கின்றது. வெண்பாவானால் நான்கடி வேண்டும், ஈரடி வெண்பாவை ஏற்க முடியாது.
ஆம், சங்கத்தின் விதிகளுக்கு முரண்பாடானது.
இதை ஏற்கவே முடியாது.
இதை ஏற்கவே முடியாது.
நீங்கள் கூறியது முற்றிலும் உண்மை. சங்கம் தூயது. திரிபுரம் எரித்த விரிசடை கடவுளால் நிறுவப்பட்டது. குன்றம் எரிந்த குமரக்கடவுளால் அருளப்பட்டது. பொதிகை வாழ் புகழ் குறுமுனியால் வளர்க்கப்பட்டது. நம் தமிழ் திருமொழி புனிதமானது. அதில் உங்கள் பொறாமைக்கு இடம் கிடையாது. பாண்டிய மன்னனே, தமிழ் இவர்களது தனி உரிமையா என்று கேட்கின்றேன். தமிழ் இவர்களுக்கு மட்டும் சொந்தமா என்று கேட்கின்றேன். கடலும் வானும் கன்னி தமிழும் எல்லோருக்கும் பொது. மன்னனே, இந்த தன்னலம் பிடித்த புலவர்களிடம் எனக்காக வேண்டியது ஒன்றும் இல்லை. இதோ பொற்றாமரையை பொங்கச் செய்கின்றேன். சங்கப் பலகை வரவழைக்கின்றேன். அதில் வள்ளுவர் குறளை வைப்போம். புலவர்களுக்கெல்லாம் புலவனாகிய அந்த வெள்ளியம்பல கூத்தன் என்னதான் சொல்லுகிறான் என்று பார்ப்போம். முத்தமிழ் தெய்வமேவா, முத்தமிழ் தெய்வமேவா, வா வா முத்தமிழ் தெய்வமேவா, எத்திசையும் புகழ எத்திசையும் புகழ இத்தருணம் வா முத்தமிழ் தெய்வமேவா. உத்தமமாகிய திருக்குறள் தனை நான் உகந்தேன் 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 என்றே முத்தமிழ் தெய்வமேவா. குன்றம் செறிந்த குமரா பரம்பூதம் சரிந்த குமரா திருச்சபையில் குரலிடம் கொள்ளாதோ. அன்று தமிழ் தந்த அகத்தியனே குரல் ஆன்றோர் நெறியில்லையோ. என்று முடைய தமிழே குரலேற்றம் கொள்ள வருக, என்று முடைய தமிழே குரலேற்றம் கொள்ள வருக. பொங்கி வருக தமிழே தமிழே, பொங்கி வருக தமிழே சங்க புலவர் காண வருக. பொங்கி வருக தமிழே சங்க புலவர் காண வருக. என்று முடைய தமிழே குரலேற்றம் கொள்ள வருக, என்றென்று முடைய தமிழே குரலேற்றம் கொள்ள வருக, குரலேற்றம் கொள்ள வருக, திருக்குறளேற்றம் கொள்ள வருக.
நாடா முதல் நான் மறை நானே வாடாயிடை பாரதம் பகந்தேன். வள்ளுவன் வாக்கு என் வாக்கு, வள்ளுவன் வாக்கு என் வாக்கு.
சங்கப்புலவர்களே, பாண்டிய மன்னனே, இனியாவது வள்ளுவர் குரலை அரங்கேற்றலாம் அல்லவா?
ஈசனே ஏற்றுக்கொண்டு விட்டார். இனி ஆட்சேபனை என்ன இருக்கிறது? வாருங்கள்.